Celebrate this Diwali with Indian Princess. Shop your favorite styles and get induction stove free.
Every look makes a statement. Every move tells a story. Otto, your story, your style.
Chera Home Junction Dam Doom Deepavali sale up to fifty percent offer. Sundarapuram and Crosscut Road, Coimbatore.
Nigavithran என் பேர். ரேப்பு நான் நிறைய பாட்டெலாம் கேட்டு இன்ஸ்பயர் ஆனதில்லை. நான் ரேப்பை தேடி போனேன்றதை விட ரேப் தான் என்னை தேடி வந்ததுன்னு நான் சொல்லுவேன்.
நான் இல்லாத பசியில சீனா போட்ட ஃபேக் ராப்பர் எல்லாம் கொஞ்சம் லைன்ல வா. காப்பி பண்ணி பாட்டு பாடி ஓட்டின கதையெல்லாம் போதும் பா. எங்க அட்டி freaks dancing like a Michael Jackson. பிறந்த இடம் லாக் நகர் பக்கம் Napier Bridge and Marina Beach.
நான் எப்பயுமே பசங்கிட்ட என்ன சொல்லுவேன்னா, இதான் நம்மளோட லாஸ்ட் ஸ்டேஜ், அந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வரணும் அப்படி தான் சொல்லுவேன். ஸோ நாங்களும் அப்படி தான் பண்ணுவோம். ஸ்டேஜ்னா ஆடியன்ஸ் டோட்டலாக எங்களை கண்ணை சேர்க்காம பார்க்கணுன்ற மாதிரி பண்ணுவோம். லைக் அதை விட்டு வெளில வந்தோடனே நிறைய பாலிடிக்ஸ் இருக்கும். லைக் மோஸ்ட்டாக இப்போ நிறைய ஸ்டேஜில் வந்து நம்மளை ஆஃப் பண்ணிடுவானுங்க, கூப்பிடவே மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய பாலிடிக்ஸ் இருக்குது.
டிர்னாக் டாக் டாக் இது லோக்கலான ராப். ஏ அட்டி உள்ள வந்து சேர போட்டு மச்சி டேப். ஸ்ட்ரீட்டுக்குள்ள ஃபேமஸ் பீஃப் கறி மீன். ஏரியா உள்ள சுத்தி நிக்கிற வெயிட் கை நானே. பிள்ளைங்கெல்லாம் ஓட்டி வந்துரும் ஒரே ஒரு போன் எம்மா நாங்க எல்லாம் டானே. வச்சா மேல சீனு இன்னைக்கு சத்தான் நாளைக்கு பால் போட்டுக்கெல்லாம் கை மாலு. சாவு வீட்டை போட்டு மாமே சைடு வேன் சட்டி டோலே.
Nigavithran என் பேர். டியூட்ஸ் அண்ட் மெட்ராஸ்னு ஒரு க்ரூ வச்சுருக்கேன். ஸோ எப்படின்னா ரேப்பு நான் நிறைய பாட்டெலாம் கேட்டு இன்ஸ்பயர் ஆனதில்லை. நான் ரேப்பை தேடி போனேன்றதை விட ரேப் தான் என்னை தேடி வந்ததுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா லைக் எங்கேயோ ஒரு எமினமோட சாங் கேட்கும் போது எமினம் வந்து அதில் ஃபீச்சர் தான் பண்ணியிருப்பார். ஸ்மாக் தட்னு ஒரு சாங் இருக்கும் ஏகான் பாட்டில். அந்த ஸ்மாக் that சாங்லேயே எமினம் வந்து ஒரு சின்ன போர்ஷன் தான். ஸோ அந்த போர்ஷன் ஓடும்போது அது ரேப்புன்னு கூட எனக்கு தெரியாது. அந்த விதம் பாடுறது நல்லா இருக்குது அப்படின்ட்டு. ஸோ யார் இது பாடுறதுன்ட்டு நான் எமினம் பற்றி பார்க்கும்போது ரேப் ஓகே, ரேப்பில் நிறைய பேர் இருந்தாங்க. Fifty Cent, Eminem, Snoop Dogg, அந்த அந்த பீரியடில் நிறைய பேர் பயங்கரமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே இன்ஸ்பயர் ஆகி தமிழில் பார்த்தா தமிழ்லேயும் அந்த மாதிரி பாடல்கள் நிறைய இருந்தது. ஸோ யோகி பி நட்சத்ராஸ்னு ஒரு குரூப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க அவங்க பாட்டும் அந்த டைமில் கேட்டுகிட்டு இருந்தேன். ஸோ இந்த மாதிரி நிறைய பாட்டை கேட்டுட்டு ரேப்பில் என்ன ஒரு விஷயம்னா, நீங்கள் ரேப் லிசனராக மட்டும் இருக்க மாட்டீங்க. ஒரு தொடர்ந்து ரேப்பை கேட்டிங்கன்னா நீங்களே எழுதி பாட ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அந்த மாதிரி ரேப்பர் ஆனது தான் நானும். ஃபஸ்ட்டு ட்ராக் வந்து அப்கமிங், அது வந்து இன்னும் ரிலீஸ் பண்ணல, நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ் ஆக போகுது. அது வந்து ட்ரில்லுன்னு சொல்லுவாங்க அந்த மியூசிக்கை. ஸோ அந்த மியூசிக் வந்து இங்கே ரொம்ப ரேர் தான். தமிழில் வந்து ட்ரில் மியூசிக் ரொம்ப ரேர் தான். லைக் நாங்கள் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் முன்னாடியே ட்ரில் மியூசிக் வந்து எதனால் வருது அப்படின்ட்டு ரிசர்ச்லாம் பண்ணி ட்ரில் மியூசிக் நல்லாயிருக்கும் கேட்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் பீட்டோட சிங்க்கில் தான் இருக்கும் ட்ரில் மியூசிக். ஸோ அதனால் ட்ரில் மியூசிக் கேட்கவே நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு ட்ரில் மியூசிக்கில் ஒரு ரெண்டு மூணு பாட்டு பண்ணோம். அப்போ தான் நான் அதுலேருந்து ஒரு சிங்கிள் பண்ணி இந்த பாட்டை பண்ணேன். ட்ரில் மியூசிக்கில் சென்னையில் ஒரு ஸ்வாகான ஒரு பையன் இருந்தால் எப்படி இருப்பான், லைக் ஸ்லம்மில் பிறந்து நான் தான் இங்கே beach, Marina beach, Napier bridge இதெல்லாம் பார்க்குற விஷயம், பழகுன விஷயத்தெல்லாம் வச்சு ஒரு பாட்டாக எழுதியிருக்கோம் அதில்.
நான் இல்லாத பசின்ல சீனா போட்ட ஃபேக் ராப்பர் எல்லாம் கொஞ்சம் லைன்ல வா. காப்பி பண்ணி பாட்டு பாடி ஓட்டின கதையெல்லாம் போதும் பா. எங்க அட்டி freaks dancing like a Michael Jackson in a South Beach. நீங்களா sidewalk be the streets. ஏய் பக்கு பிக்கு டப்பு டிப்புன்னு முத்துற சந்தல கூட்டின்னு போயிட்டு முப்பது கோல் கோல் கோல். திறமை இருந்தா மேல வரலாம், become a myth myth. இப்போ எல்லாமே காசு எப்படி கூட்டு போ ஹிட். I'm not rich. ஒரு பஞ்ச் வச்சா போட்டு வச்சு. நான் பிறந்த இடம் லாக் நகர் பக்கம் Napier Bridge and Marina Beach. But reels போட்டு நான் பண்ணல கிரிஞ்ச். ரியல் டேலண்ட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, that's my wish. Underground சீன்ல கலப்படம், ஆபாச பாட்டுக்கு முதலிடம். இப்படி இருந்தா தமிழ் ராப் எப்படி உருப்படும்? ஃபேக் கோயிந்தனுங்க ரியல் சீச பார்த்தா வழிவிடும். வாழைப்பழம் போன நழுவிடும், ஜனர மாத்தி நீ எகிரிடும்.
லைக் மியூசிக் சம்மந்தமே இல்லை, எனக்கு ஆட்டோமேட்டிக்காக மியூசிக் வந்தது. ஸோ அது சொன்னல, ரேப் கேட்டு ஒரு ரேப்பராக இருந்து அதுக்கப்புறம் ரேப் பண்ணோன்னா என்ன பண்ணணும், ரேப் பண்ணால் எனக்கு மியூசிக் தெரியணும். ஸோ அதனால் மியூசிக் கற்றுக்கிட்டேன். எல்லாமே நானே தேடி போய் கற்றுக்கிறது தான். எதுவுமே வந்து கிளாஸ் போயோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கற்றுக்கல. ஸோ ரேப் கற்றுக்கணுன்னா என்னோடய மியூசிக் வீடியோ பண்ணோன்னா எடிட்டிங் எடிட்டிங் பண்ணும். ஸோ அதனால் எடிட்டிங் பண்ணேன். எல்லாமே நான் பண்ணது, நான் கற்றுக்கின எல்லா சாஃப்ட்வேர்ஸுமே மியூசிக்காக தான். இப்போ அந்த சாஃப்ட்வேர்ஸ் தான் நான் ஏர்ன் பண்ணுறதுக்கும் எனக்கு ஒர்க் பண்ணுது. செகண்ட் ட்ராக் வந்து லைக் இதை என்ன நானே மோட்டிவேட் பண்ணுறதுக்காக எழுதின பாட்டு. நீ ஆரம்பித்ததை நீ தான் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நடுவில் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள், லைக் வேலைக்கு போகணும், டைமே கிடைக்கிறது இல்லை, ரொம்ப மியூசிக் பண்ண முடியாமல் லைக் நைட்டில் ஒரு டூ ஹவர்ஸ் ஒன் ஹவர் தான் எனக்கு ரெஸ்ட்டே இருக்கும். அந்த டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் நான் தூங்கியே ஆகணும். அப்போ தான் நான் காலையில் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சு தூங்கி ஜாப் போக முடியும். ஒரு ஒன் இயர் டூ இயர் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரகிளில் இருக்கும் போது தான் லைக் அந்த பாட்டை வந்து நான் யோசிச்சு எழுதுனது. நீ ஆரம்பித்ததை நீ தான் முடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோட்டிவேஷ்னல் ட்ராக் எழுதுனது. என் கூட இருக்க எல்லார் லைஃப்பும் அப்படி தான் இருக்கும். நிறைய பேர் ஸ்ட்ரகிளில் தான் இருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு டைம் இல்லைனாலும் நம்ம பேஷனை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பாட்டை நம்ம எழுதுனது.
என் லைஃபை தான் மாத்த நான் போராடி நெருக்கம் ஓய்வுகள்லாம் எங்க தேவையில்ல. உன் கஷ்டங்காலத்துல உன்னை விட்டு போறோம் கூட்டம் எல்லாம் எங்க ஒண்ணுமில்ல. பாட்டு பாடின்னு சுத்தி நிற்கிறான் இவெல்லாம் எங்கோட முன்னேற போறான். அப்படி இப்படி முதுகு பின்னாடி பேசுறவெல்லாம் பேசிட்டு போறான். யோ கடைசிகள் இந்த மியூசிக் தான் சந்தோஷம் கொடுக்குது. கால்கள்ல கஷ்டங்கள் கட்டி போட்டாலும் சிந்தனை உயர பறக்குது. என் வாழ்க்கையோட அனுபவத்தில் எழுதும் என்னோட கதை இது. ஆ முயற்சியோடு நம் காணற கனவு கொஞ்சம் கொஞ்சமா தான் பள்ளிக்குது. லெவல்ஸ் எதுவும் சரியில்லை, ஒரு கலைஞ முன்னேற வழி இல்ல. எல்லா பசையும் கூட்டின்னு வந்து நான் பண்ண போற சாலை மறியல. ஸ்மோக் வீ ரம் கொகைன் எதுவும் எனக்கு பழக்கம் இல்ல. ஸ்பீக்கர் மைக் சிஸ்டம் மோட எங்க அட்டி இப்ப ஸ்டுடியோல. ரிச் ஃபேம்ல இருந்து வரவில்லை, சோ அழிக்க மாட்டேன் என் கரியரை. ஏதோ அல்கரிதம்னு பேசிக்கிறானுங்க சோசியல் மீடியா புரியல. வயசு கூட கூட கஷ்டங்களும் கூட கூடுது. நான் பிளட் செக்அப் பண்ணி பார்த்தேன், ஹிப்ஹாப் தான் என்னோட ரத்தத்துல ஊறுது. பரவுது பல ரூமரு, அதை பரப்புறவெல்லாம் டோமரு. என் லைன்ஸ் எல்லாம் ரொம்ப ஹை வோல்டேஜ், கை வச்சா ரொம்ப டேஞ்சரு.
நீ ஆரம்பிச்சத நீதான் முடிக்கணுமே, உனக்கு சொன்னவன் முன்னாடி ஜெயிக்கணுமே, நீ கண்ட கனவு எல்லாமே பலிக்கணுமே, உன்னை ஊரே அண்ணாந்து பார்க்கணுமே. நீ ஆரம்பிச்சத நீதான் முடிக்கணுமே, உனக்கு சொன்னவன் முன்னாடி ஜெயிக்கணுமே, நீ கண்ட கனவு எல்லாமே பலிக்கணுமே, உன்னை ஊரே அண்ணாந்து பார்க்கணுமே.
ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் நாங்கள் சென்னல்னு ஒரு சாங் பண்ணோம் மீனவர்களுக்காக. ஸோ அந்த பாடலை வந்து எங்கன்னா லைக் பெரிய இந்த மாதிரி அவுட்டரில் போய் சாலிகிராமமோ வடபழனியோ அங்கே பண்ணால் அது வந்து நார்மல் ஆடியன்ஸ் தான் வருவாங்களே தவிர்த்து அந்த மக்களுக்கே ஒரு புரிதலாக இருக்கணும்னு அந்த ஏரியாலேயே போய் ஒரு சமூக நல கூடமில் பண்ணோம். ஸோ அங்கே பண்ணும்போது என்னாச்சுன்னா லைக் அந்த ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பாட ஆரம்பிக்கும் போதுவே கரண்ட் ஆஃப், கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் செம்ம ஸ்ட்ரகிள். அப்புறம் நிறைய பிரச்சனை இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு ஆனால் பக்காவாக அந்த ப்ரோக்ராம் பண்ணிட்டு தான் வெளியே வந்தோம். சூப்பராக இருந்தது. அதுதான் ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். லைக் எங்களோட பர்ஃபார்மன்ஸ் எப்போவுமே வந்து நாங்கள் நான் எப்போயுமே பசங்கிட்ட என்ன சொல்லுவேன்னா, இதான் நம்மளோட லாஸ்ட் ஸ்டேஜ், அந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிட்டு வரணும் அப்படி தான் சொல்லுவேன். ஸோ நாங்களும் அப்படி தான் பண்ணுவோம். ப்ரீத் கண்ட்ரோல் எல்லாமே லைக் நாங்கள் எப்படி சொல்கிறது, தண்ணி எதுவுமே குடிக்காமல் பர்ஃபார்மன்ஸ் ஸ்டேஜ்னால் ஆடியன்ஸ் டோட்டலாக எங்களை அசைக்காமல் கண் அசைக்காமல் பார்க்கணுன்ற மாதிரி பண்ணுவோம். அந்த மாதிரி தான் எல்லா ஸ்டேஜ்லேயும் பண்ணுவோம். எல்லா ஸ்டேஜ்லேயுமே செம பேர் கிடைக்கும் பண்ணுற ஸ்டேஜில். லைக் அதை விட்டு வெளில வந்தோடனே நிறைய பாலிடிக்ஸ் இருக்கும். அதனால் எங்கேயுமே வந்து லைக் மோஸ்ட்டாக இப்போ நிறைய ஸ்டேஜில் வந்து நம்மளை ஆஃப் பண்ணிவிடுவானுங்க, கூப்பிடவே மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய பாலிடிக்ஸ் இருக்குது. இந்த ட்ராக் வந்து மும்பையில் நாங்கள் போயிருந்தோம், மும்பை போயிருந்தோம். ஸோ மும்பை போகும்போது அங்கே பழகின ரேப்பர்ஸோடு சேர்ந்து ஒரு கொலாப் பண்ணலான்னு சொல்லிட்டு மும்பை டு சென்னை, மும்பையில் இருக்க ஃப்ளேவரில் நீங்கள் பண்ணுங்கள், சென்னையில் இருக்க ஃப்ளேவரில் நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கொலாப் பண்ண ட்ராக் தான் இது. எம்சி பென் ஒரு ஆர்டிஸ்டோட கொலாப் பண்ணியிருப்பேன். ஸோ அதுதான் இது. இதில் வர மியூசிக் எல்லாமே நான் பண்ணது தான்.
Nigavithran Sun. Track tack tack. இது லோக்கலான ராப். ஏ அட்டி உள்ள வந்து சேர போட்டு மச்சி டேப். இது லோக்கல் அட்டி ஸ்வாக் இல்ல சிக்ஸ் பேக். ஏ தலைக்கீழ பெல்ட் ஏச்சா ஆர்பிடி ஸ்வாக். காதெல்லாம் நமக்கு வேணா ஆள விடு எக்கோ. தவள உள்ள தலைய விட்ட அடிக்கும் பையக்கோ. நமக்கு போன பிஸ்கெட் தான் நடார் கடல விக்கும். தென்மிட்டாய ரோட்ல போட்டா ஃபுல்லா எம்மிக்கும். Messi name Tendulkar jersey number one zero. மச்சான் கிட்ட வாய விட்டா மாறு பாக்ஸ் ஒன் ஜீரோ. நம்ம ஊரு பட்டாசெல்லாம் லேட்டா தப்பா வெஞ்சிரும். விடிய விடிய வெடிக்க பாரு தீபாவளிய முஞ்சிரும். அவனை பாரு ஆள் மாத்தி, இவனை பாரு கோல் மூட்டி. எந்த பக்கம் பார்த்தாலும் அண்டா உருட்டி ஆள் காட்டி. ஸ்ட்ரீட்டுக்குள்ள ஃபேமஸ் பீஃப் கறி மீனு. ஏரியா உள்ள சுத்தி நிக்கிற வெயிட் கை நானு. பிள்ளைங்கெல்லாம் ஓட்டி வந்துரும் ஒரே ஒரு போன் எம்மா நாங்க எல்லாம் டானு. வச்சா மேல சீனு இன்னைக்கு சத்தா நாளைக்கு பால் போட்டுக்கெல்லாம் கை மாலு. சாவு வீட்டை போட்டு மாமே சைடு வேண்டு சட்டி டோலே.
லைக் இதில் என்ன பெரிய விஷயம்னா, நம்ம எதுக்கு மியூசிக் பண்ணுறோம் அப்படின்றப்போ ஒரு நாலஞ்சு பாட்டு பண்ணும்போது நம்மளுக்கு லைக் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுவோம், பெருசாக எந்த ஒரு ரெக்கக்னைசேஷனும் இருக்காது. அதுக்கப்புறம் எங்கேயோ ஒரு ஊருக்கு நாங்கள் போய் ஒரு பசங்கிட்ட பேசும்போது அவங்க அவங்கள வந்து சூச சூசைட் தாட்லேருந்து வெளியே கொண்டு வந்திருக்கேன் என் பாட்டு அப்படின்னு கேட்குறப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த விஷயம்லாம் தான் என்னை லைக் உனக்கு காசு வரலனாலும் ப பரவாயில்ல மியூசிக்கில் நீ கண்டினியூ பண்ணு அப்படின்ற மாதிரி தோணுது. இந்த பாட்டு நிறைய ஸ்ட்ரீம்ஸ் போயிருக்கு. லைக் ஒரு ப்ரமோஷனுமே இல்லை, ஒரு பிஆர் ஒர்க்குமே இல்லை, பட் நிறைய ஸ்ட்ரீம்ஸ் போயிருக்கு ஸ்பாட்டிஃபைல, யூடியூப்லேயும். ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா லைக் நூறு பேர் இருக்காங்கன்னா அதில் பத்து பேருக்கு பிடிக்கலனாலும் தொண்ணூறு பேருக்கு பிடிக்கும். இப்போ தொண்ணூறு பேருக்கு பிடிக்கலனாலும் அந்த பத்து பேருக்கு பிடிக்கும். அந்த மாதிரி வந்து மியூசிக் போயிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டில் தான் இந்த பாட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டது. ரொம்ப நிறைய பேருக்கு வந்து ஒரு செம மோட்டிவேஷ்னலான ட்ராக்காக அது இருந்தது.
முடிஞ்சாதான் நினைச்சி நோ மோர் கிரை கிரை, முடியாதது இல்ல இனி ட்ரை ட்ரை. முடிஞ்சாதான் நினைச்சி நோ மோர் கிரை கிரை, முடியாதது இல்ல இனி ட்ரை ட்ரை.
செல்லும் பாதையில் கல்லு முள்ளும் காயமடைந்தது நமது உள்ளம். சிறு துளிதான் பெரும் வெள்ளம். இந்த உலகே ஒரு நாள் பெயர் சொல்லும். நீ ஓடும் பாதையில் வீழ்ந்து விடுவாயோ என்ற சிந்தனை தோல்விதான். நீ விழுந்து விட்டாலும் எழுந்து ஓடினால் அதுவே உனக்கு வெற்றிதான். நான் தோத்துட்ட நொந்துட்ட மனசு வளைச்சு உடஞ்சு விழுந்தேன். இதெல்லாம் முடிவு இல்லைன்னு எழுந்த ஓடுறேன். இல்லாத இலக்க அடைய சராசரியான வாழ்க்கை வாழ இந்த பிறவி இல்லைன்னு உணர்ந்தேன். நான் பார்த்து ரசித்த மேடைகள் பல, ஆசையெல்லாம் அதில் பாதம் பதிய செமிச்சு வைங்க என்னோட பதிவா. நான் மட்டும்தான் முடிவு பண்ணுவேன் என்னோட முடிவை. கல்வி என்பது சலுகை அல்ல, அடிப்படையான உரிமை. புரிஞ்சு கொள்ளுங்க எல்லாரும், படிங்க, சுத்தி கவனிங்க. அடக்க நினைக்கும் அதிகாரத்தெல்லாம் அடிச்சு உடைங்க. ஏய், தன்னம்பிக்கை இருக்கு மனசுல, தோத்துட்டோன்னு போறோம் உட்காரல. துரோகம் செய்யும் மனுஷங்க வாழ்க்கையில நிறைய பார்த்துட்டேன். பின்னாடி பேசும் ஆளுங்க நான் திரும்பி கூட பார்க்கல. முன்னாடி பேசுற தைரியம் யாருக்கிட்டையும் காணல. எங்க கலைத்துறையில கலங்கும் ரொம்ப சுயநலமா இருக்கு. உங்க நாற்காலி எல்லாம் உடையும் அந்த நாள் பக்கத்துல தான் இருக்கு. சினிமா பாட்டு என்னும் செவரு எங்களை மறைச்சிட்டு தான் இருக்கு. உண்மை உரைக்கும் சொல்லி கலை என்னும் நில தடியில இருக்கு. முடிஞ்சாதான் நான் சின்னமோ கிரை கிரை, முடியாதது இல்ல இனி ட்ரை ட்ரை. முடிஞ்சாதான் நான் சின்னமோ கிரை கிரை, முடியாதது இல்ல இனி ட்ரை ட்ரை. இங்கு பாதி பேருக்கு உடை இல்ல, உணவில்ல, படிக்க வழி இல்ல. ஏன் இல்ல ஏன் இல்ல என்று பல கேள்வி எழுது எனக்குள்ள. இங்கு பட்டினி கிடக்கும் மக்களுக்கு பசி தீரும் வர நம்ம எழுதணும். இங்க எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், சமத்துவத்தை தான் பரப்பணும். அடிவதப்பட்டு மேல வருவோம், திறமை இருந்தோம் ஒதுக்கப்படுவோம். வழிகளை நம்ம வெளியே சொன்னா நெகட்டிவிட்டின்னு வெறுக்கப்படுவோம். கலரா இருந்தா focus, I'm a proud black with all dress. Television and social media கவர்ச்சி இருந்தா ஃபேமஸ். என்னோட கருத்து கவிதை வலிகள் வேதனை ஆரம்பம் இது முடிவு தெரியல. இப்படி இருக்க கலைக்குள் வரல, செவுற உடைச்சு மேல நான் வருவேன். கருத்து இல்லாம பாட்டு நான் பண்ணல, கத்துக்கிட்டு தானே உண்மையை பாடுறேன். கதை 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 கதையை உடல, காலம் கதை கட்டம் நடத்தி காட்டுறேன். முடிஞ்சாதான் நான் சின்னமோ கிரை கிரை, முடியாதது இல்ல இனி ட்ரை ட்ரை. முடிஞ்சாதான் நான் சின்னமோ கிரை கிரை, முடியாதது இல்ல இனி ட்ரை ட்ரை.
மோஸ்ட்டாக நான் எழுதின ஸ்டார்டிங்கில் ஸ்கூல் டைம்லேருந்தே எழுத ஆரம்பிச்சிட்டோம், டுவெல்த்லேருந்து. அப்போ எழுதுனது எல்லாமே பனிஷ்மெண்ட்டில் எழுதுனது தான். வெளியே நிற்கும் போது போர் அடிக்கும்ன்ட்டு அப்சர்வேஷன் நோட்டில் பின்னாடி எழுதுவோம். இந்த ட்ராக் நேம் வந்து ஃபிலாசபி. நம்ம வாழ்க்கையில் பார்த்தது, படித்தது, நம்ம பழகுற மக்கள், நம்ம வாழ்வியல் எல்லாத்தையும் சார்ந்து தான் இந்த பாட்டு இருக்கும். ஸோ இது வந்து ஒரு கருத்து மா என்னோட மைண்ட்லேருந்து நான் என்னெல்லாம் நினைக்கிறேன், நான் என்னவா வாழ போகிறேன், நான் என்னவா இருக்கேன்னு சொல்கிறது தான் இந்த பாட்டாக நான் எழுதினேன். ஸோ இந்த பாட்டு ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும். ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அடிபட்டாலும் நம்ம வந்து எழுந்து போராடணுன்ற ஒரு மோட்டிவேஷ்னலாக இந்த ட்ராக்கை நாங்கள் பண்ணோம்.
வாழ்க்கையில் கடைசி வரை நிலைக்காது சில காதல் உறவு. இது காதல் பாட்டு என்று நினைத்தால் அதுதான் உன் தவறு. உனக்கு தேவை தெளிவு, மனிதர்களை படித்து பழகு, பிடித்து பழகு. அவமானங்கள் அனுபவம் அது கற்றுத்தரும் அறிவு. கவர்ச்சி கடுமையான உலகம், கலைக்கு மதிப்பு குறைவு. கலாச்சாரம் ஒரு நேர வலயம், வெளியே வந்து பிடித்தது படி வாழ பழகு. நிலை இல்லா வாழ்க்கையில் செய் பதிவு. அடிப்பட்டவன் எழுந்து வந்தால் அதிகாரத்திற்கழிவு. அடிப்படும் தான் வலி தரும் தான், வாழ்ந்து பார்ப்போம் வாழ்க்கை வரும் முறைதான். அடிப்படும் தான் வலி தரும் தான், வாழ்ந்து பார்ப்போம் வாழ்க்கை ஒரு முறைதான். அடிப்படும் தான் வலி தரும் தான், வாழ்ந்து பார்ப்போம் வாழ்க்கை ஒரு முறைதான். அடிப்படும் தான் வலி தரும் தான், வாழ்ந்து பார்ப்போம் வாழ்க்கை ஒரு முறைதான். இங்கு வேறுபாடுகள் அதிகம், பணம் இருப்பவன் இல்லாதவன். இதில் முட்டாள் யார் தெரியுமா? தன் கனவை தேடி செல்லாதவன். முள் குத்துமே என்றால் ரோஜாவை பறிக்க இயலாது. பள்ளங்களை பார்த்து பயந்தால் பாதைகளை கிடையாது. பயணம் பெருசு, அதில் சம்பாதிக்கும் மனிதர்கள் நம் பரிசு. தேடல் தான் நாம் இலக்கு, ஆடம்பரம் எதற்கு? பிரிவினை பார்ப்பவன் மனதிலே அழுக்கு. ஆசைகள் ஆயிரம், கடைசியில் ஆறடியில் பள்ளம் தானே உனக்கு எனக்கு. போக போறோம் இறந்து, அதுவரை வாழ்ந்திடு உலகமே நமக்கு. வாழ்ந்து பார்ப்போம் பறந்து, கடுகு சிறுசு காரம் பெருசு என்பது போல் வாழ பழகு. பாடல் எனக்கு மருந்து, உனக்கு விருந்து, எடுத்து அருந்து. தோல்விகள் தான் பாடம், நாம் இழப்பதற்கு ஏதுமில்லை என்ற எண்ணம் போதும். உன் கண்ணீர் துளியை வேர்வையாக்கு, அதுவே வெற்றி தரும். உன் முயற்சிக்கு பதில் சொல்லும் வருங்காலம். காயங்கள் கடந்து போகும், பாராட்டுக்கள் அலை மோதும். லட்சியத்தை நோக்கி மட்டும் இசையோடு என் பயணம். புகழுக்கு பாடும் பிரபலங்கள் பாட்டு எல்லாம் ட்ரெண்டிங் ஆகும். நாலு வாரம் சொல்லி சைக்கு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் தீராத கலைத்தாகம். அடிப்படும் தான் வலி தரும் தான், வாழ்ந்து பார்ப்போம் வாழ்க்கை ஒரு முறைதான். அடிப்படும் தான் வலி தரும் தான், வாழ்ந்து பார்ப்போம் வாழ்க்கை ஒரு முறைதான். அடிப்படும் தான் வலி தரும் தான், வாழ்ந்து பார்ப்போம் வாழ்க்கை ஒரு முறைதான். அடிப்படும் தான் வலி தரும் தான், வாழ்ந்து பார்ப்போம் வாழ்க்கை ஒரு முறைதான்.
Celebrate this Diwali with Indian Princess. Shop your favorite styles and get induction stove free.
Every look makes a statement. Every move tells a story. Otto, your story, your style.
Chera Home Junction, Dam Doom Deepavali sale up to fifty percent offer. Sundarapuram and Crosscut Road, Coimbatore.